அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவை நான் இன்றைய டிசம்பர் 17ஆம் தேதியை மட்டும் மறந்தும் கூட தவற விட்டுடாதீங்க சொந்தங்களே. முக்கியமான ஒரு விஷயம் பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இந்த நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான தோஷங்களும் துன்பங்களும் நீங்கி அளவில்லாத மகிழ்ச்சியும் நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மிக முக்கியமான தவறவிடக்கூடாத நாள். இது 2025ஆம் ஆண்டின் கடைசி பிரதோஷ விரத தினம். மார்கழி மாதத்தின் 2ஆம் நாளில் புதன்கிழமையான இன்றைய தினம் இந்த பிரதோஷம் விரதம் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, சிவபெருமானுக்குரிய பிரதோஷ விரதமும் முருகப்பெருமானுக்குரிய விசாகம் நட்சத்திரமும் ஒரே நாளில் இணைந்து வருவது கூடுதல் சிறப்புமிக்க நாளாகும். அதனால் இது முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. பிரதோஷ விரதம் என்பது சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய அற்புதமான ஒரு நாள் என்று நமக்கு தெரியும். மாதந்தோறும் வரும் திரியோதசி திதியை பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் விருப்பங்கள் நிறைவேறும், அமைதியும் செல்வ வளமும் ஏற்படும், பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் வரும் பிரதோஷத்தன்று உபவாசமாக விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் பிரதோஷ வேளையில் சிவலிங்கத்திற்கு பால், சுத்தமான நீரால் அபிஷேகம் செய்து வில்வ இலை சாற்றியோ அல்லது வில்வத்தால் அர்ச்சனை செய்தோ வழிபடுவதால் ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷம் அன்று மனமுருகி வேண்டினால் சிவபெருமான் மனமிறங்கி வேண்டிய வரங்களை அருள்வார் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. பிரதோஷ நாளில் சிவலிங்கத்திற்கு முன் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவதால் சிவன் மற்றும் பார்வதியின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் சிவபெருமானுக்குரிய தயிர் சாதம், தேங்காய் சாதம், பாயாசம் போன்ற வெள்ளை நிற பிரசாதங்கள் படைத்து வழிபடுவது சிறப்பு. பிரதோஷ வழிபாட்டிற்கு பிறகு சிவனுக்கு படைத்த பிரசாதங்களை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு அதை நாமும் சாப்பிடலாம். சிவ பூஜை, சிவ தரிசனம் செய்த பிறகு வீட்டிற்கு திரும்பியதும் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்று நாள் முழுவதும் சிவ மந்திரங்களை உச்சரித்தபடி இருப்பது சிறப்பு. சிவ புராணம் இந்த நாளில் படிக்கலாம். முடியாதவர்கள் ஓம் நம சிவாய மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு செய்வதுடன் தானங்கள் செய்வது மிகவும் விசேஷ பலன்களை தரும். குறிப்பாக ஆடை தானம் செய்வது நல்லது. ஏழைகளுக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் உணவு, ஆடை போன்றவற்றை தானம் செய்வதால் சிவபெருமான் மனமகிழ்ந்து நமக்கு அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. ஆகவே டிசம்பர் 17ஆம் தேதி அன்று இன்றைய தினம் மார்கழி மாத பிரதோஷம் என்பதால் இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வது மிகவுமே சிறப்பான ஒரு விஷயம். மார்கழி மாதம் பெருமாளுக்கும் உரிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்த்தே வழிபட வேண்டும். துன்பங்களை போக்கி புண்ணியங்களை அதிகரிக்கும். அதோடு மனதில் மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும் வகையிலான இனிமையானதாக வாழ்க்கையை மாற்றி வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தரும் ஆற்றல் கொண்ட பிரதோஷ நாள் என்பதால் இதை தவறவிடக்கூடாத விரத நாளாக குறிப்பிடுகிறார்கள் முன்னோர்கள். ஆகவே மறந்துடாதீங்க சொந்தங்களே, பிரதோஷ காலமான 4 மணிக்கே நீங்க கோவிலுக்கு போயிருங்க. 4 மணி முதல் 6 மணி வரையிலான இந்த பிரதோஷ காலத்தை தவற விட்டுடாதீங்க.
முடிந்தளவு இன்று கெட்ட வார்த்தைகள் பேச வேண்டாம், கெட்ட விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டாம். என்று மட்டும் இல்லை, என்றைக்குமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நல்லதே பேசுவோம், நல்லதை மட்டுமே செய்வோம். அது மட்டும் இல்லை, ஓம் நம சிவாய அப்படின்ற சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருங்க, நன்மைகள் நடந்தேறும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயம் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.